சொல்லவே மாட்டேன்.
ரொம்ப ரொம்ப
உயிர் போனாலும் சொல்ல மாட்டேன்.
இது Manobala Sir ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணாரு. அது நீங்க நீங்களும் பார்த்துருப்பீங்க. உண்மையா?
இல்ல இப்போ இல்ல அது அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதமா அந்த மாரி இருக்கலாம்.
அவர் எதுக்கு அப்படி சொன்னாருன்னு எனக்கு தெரியல.
ஏன் அப்படி சொன்னாருன்னு நிச்சயமா தெரியல.
சரி.
ஆனா உண்மை அது இல்ல. இப்போ நிறைய இன்டர்வியூ நான் போயிட்டு வந்தேன் இல்லைங்களா? என்ன ஒரு இஷ்யூஸ் வந்ததுன்னா, நான் வந்து அப்பா கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க நான் நிறைய இடத்துல நான் சொல்லிட்டேன். அது ஏன் சொல்ற? தனக்குன்னு வைக்காம, மனைவிக்குன்னு வைக்காம, பிள்ளைகளுக்குன்னு கூட எதுவும் சேர்த்து வைக்காம அப்பா எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க.
இப்போ ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கிறாங்க விற்க, ஏமாந்த கோந்த கோழி ஏமாந்தவங்க.
கஷ்டப்படல.
எங்கே அங்கே என்னந்த சாமி கோயில் பேர் என்ன பேர்?
மேல்மருவத்தூர்.
மேல்மருவத்தூர் தாண்டி ஒருத்தவங்க ஏமாற்றி வாங்கி கொடுத்துட்டாங்க ரெண்டரை கிரவுண்டு. இப்போ மாதிரி சம்பளம் அப்போ அப்பம் கிடையாது. இவங்க நடிக்கும்போது பத்தாயிரம் அஞ்சாயிரம் அந்த மாதிரி தானே கொடுத்தாங்க. இவங்க அதுலேயும் ஏமாறுவாங்க.
அதுலி அதுலயும்
மனோபாலா அங்கிள் வந்து அங்க ஹாஸ்பிட்டல்ல தான் பார்க்க வந்தாங்க. அப்ப வீட்டுக்கு வரல. காலையில வந்தவங்க அங்க பார்த்தாங்க, அப்பாவை மார்ச்சுவரியில இருந்தது பார்த்தாங்க. அதை ஏன் அவரு வந்து
ஏன் அவ்வளோ ரொமான்ஸ் பண்ணுவாராம்? நீங்க அதெல்லாம் சொல்லவே இல்லை என்கிட்ட.
ம் அவங்க வெளியே போகும்போது என்ன உள்ளே வர சொல்லி தான் போவாங்க.
கஷ்டமான எதிர் சொல்லுவாங்கல்ல, அவரு மகாராஜா ராஜானா நாங்கெல்லாம் இளவரசிகள், இவங்க ராணி, அந்த மாதிரி தான் எங்களை பார்த்துக்கிட்டாரு மகாராணி.
மகாராணி.
அம்மா சொன்னாங்கல்ல, எனக்கு பேச வராத அடிச்சிருவேன்ட்டுன்னு சொன்னாங்க.
ஓகே.
நானும் அடிச்சிருவேன், எல்லாரையும் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குவேன். ஆமா,
அவங்க சொன்னதை கேட்டீங்களா தனியா? கையில என்ன கிடைக்குதோ தூக்கி அடிச்சிருவேன்.
ஆமாம், செருப்புனாலும் ஒரு அடி.
அவர் ஆசைப்பட்ட மாதிரி பொம்பளை பசங்க யார் அதிக செல்லம்?
அது அம்மாட்டே கேளுங்களேன்.
இது Manobala Sir ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணாரு kumarimuthu அவர்களோட. அது நீங்க நீங்களும் பார்த்துருப்பீங்க அந்த மொமெண்ட்.
ஆமா ஆமா, ரொம்ப வருத்தப்பட்டோம்.
அது உண்மையா? உண்மையா?
இல்ல இப்போ இல்ல உண்மையா அப்படின்றது இல்ல.
ஆ ஓகே.
ஆனா ஏன் அது அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதமா அந்த மாதிரி இருக்கலாம்.
அவர் எதுக்கு அப்படி சொன்னாருன்னு எனக்கு தெரியல.
ஏன் அப்படி சொன்னாருன்னு நிச்சயமா தெரியல.
சரி.
ஆஹ் ஏன்னா பதிவு அவங்க பதிவு பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ அது என்ன அர்த்தத்துல வருதுன்னா, அவரு ரொம்ப அதீத கஷ்டம், இதனாலதான் அவர் கஷ்டப்பட்டாரு கஷ்டப்பட்டாருங்கிற மாதிரி எல்லாம் நிறைய இந்த மாதிரி வந்தது.
அதை தான் கேட்டேன். ஓகே.
ஆனா உண்மை அது இல்லை. நான் உண்மை அது கிடையாது. ஆஹ் ஏன்னா நிறைய மீடியா வந்துட்டாங்க இல்லையா, நிறைய மீடியா இங்கேயும் சரி, அங்க வீடு வந்து அப்போ டவர் பிளாக் நந்தனம்ல இருந்தது, அங்கேயும் மீடியா. ஸோ அந்த ஒழுங்குபடுத்துறதுக்காக வந்து அப்பா கொஞ்ச நேரம் அங்க மார்ச்சுவரியில அங்க வச்சிருந்
ஓ
நாங்கள் ஒன்பதாவது மாடி,
இருந்தாங்க வச்சிருந்தாங்க. ஸோ அந்த இதை வந்து அப்போ ம மனோபாலா அங்கிள் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்க வந்தாங்க. அப்போ வீட்டுக்கு வரல, அங்கேயே காலையிலேயே வந்து பார்த்துட்டு போயிடலான்னு காலையில் வந்தவங்க அங்கே பார்த்தாங்க, அப்பா மார்ச்சுவரியில இருந்தது பார்த்தாங்க. அதை ஏன் அவர் வந்து அது வந்து அந்த கார் பார்க்கிங் பின்னாடி இருந்தது. ஆக்சுவலாக வந்து அந்த மார்ச்சுவரி வந்து கார் பார்க்கிங் பின்னாடி இருந்தது.
ஓ அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது
ஸோ ஒருவேளை அதனால கார் பார்க்கிங்கில் போட்டு வச்சுட்டாங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை.
எதுவும் இல்லை.
அது வந்து ஏன் அப்படி அவர் புரிஞ்சுக்கிட்டாங்க அங்கிள்னு தெரியல.
ஆ அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது அப்படி ஆயிடுச்சு.
ஆஹ் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆனா அப்பாவோட அந்த இறுதி ஊர்வலம் அப்படிங்கிறது, இறுதி பயணம்ங்கிறது நல்லா நடந்தது.
ம் கண்டிப்பா. ஆமா, உண்மை உன்னால ரொம்ப ந
அவருக்கு.
எவ்வளோ கூட்டம்,
நிஜமா நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, நாங்க எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளவு கூட்டம். ஆனா உதவி செஞ்சவங்க, அப்பா உதவி செஞ்சவங்க யாரும் வரல, ரசிகர்கள் ரசிகர்கள் கூட்டம் நிஜம்.
நிறைய கூட்டம்.
அந்த அன்னைக்கு நான் அது கேள்விப்பட்டேன். அது என்னன்னா, அன்னைக்கு அந்த அ செயின்ட் மேரிஸ் கல்லறையில தான் அப்பாவ அடக்கம் பண்ணியிருந்தோம். அந்த கல்லறை வெளியில வரைக்கும் வெளியில வரைக்கும் கூட்டம், அதீத கூட்டம் இருந்தது. இவ்ளோ கூட்டம் இப்ப தான் நாங்க பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி அவ்ளோ கூட்டம் இருந்தது.
<clears throat> இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னா, மனைவியால வந்து எனக்கு இந்த அதிர்ஷ்டம் நடந்துருச்சு, மனைவியால எனக்கு இந்த விஷயம் அமைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இந்த காலத்துல எப்படி இருக்குன்னு தெரியல, அந்த காலத்துல பீக்கா இருந்திருக்கும். பேரே புண்ணியவதி. அது எவ்வளோ சொல்லியிருக்காரா, உன் பேரே புண்ணியவதி, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கு எனக்கே
ம். ச ம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பார்க்கும்போது. ஸோ அவரு அதெல்லாம் சொல்லியிருக்காரு, அவ்வளோ ரொமான்ஸ் பண்ணுவாராம், நீங்க அதெல்லாம் சொல்லவே இல்லை என்கிட்ட.
ம். <laughs>
<laughs>
இதே மாரி தான் அவங்க ரொ- அதீத வெட்கம். எனக்கு ஆனா நிஜமா ரொம்ப ஆச்சரியம். அம்மா வந்து இவ்ளோ பேசினது பெரிய சந்தோஷம்.
ஆ.
ஏன்னா அந்த அளவுக்கு பேசவே மாட்டாங்க. வரும்போது கூட அம்மா பேசுங்க, அ
ஆ.
ம்.
பயப்படாதீங்கன்னு சொல்லி சொல்லி கூட்டிட்டு வந்தேன். இங்க வந்தோனே அம்மா பிச்சு உதறிட்டாங்க.
பேசுறாங்க.
ஆமாமா. <laughs>
ஓகே அம்மா, இப்ப சொல்றாங்கல்ல அவ்வளோ ரொமான்ஸ் அப்படின்னு, அவர் உங்க மேல இருந்த காதல் ஒண்ணு இருக்கும், நீங்க அவர் மேல எவ்வளவு காதல் வச்சிருந்தீங்க?
ரொம்ப.
இப்பயும் இப்பயும் <laughs> அந்த காதல் பார்த்து உங்களுக்கு ஏதாவது இருந்திருக்கும்ல இந்த மாதிரி?
இப்பவும். ம்.
ஏன்னா இப்போ நம்ம வெட்டிங் லைஃப் அதுக்குள்ள போயிட்டோம், அது ஒரு இருந்திருக்கும்ல. பட் அம்மா அப்பாவோட லவ் அப்படிங்கிறது தனியா இருக்கும், அது ஒரு ஸ்பெஷல் மறக்க முடியாத ஒரு சம்பவம் இல்லையா? ஸோ அந்த லவ் நீங்க அழகா சொன்னீங்க, எனக்கு கொஞ்சம் எலாபரேட்டா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. அப்பா வந்து அம்மாவ அம்மா வந்து அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க சொன்னீங்கல்ல புண்ணியவதின்னு பேரு இல்லைங்களா?
ம்.
அந்த ராசி இதெல்லாம் உண்டு அம்மாக்கு. அம்மா அதெல்லாம் அப்பா வந்து அவங்கள ரொம்ப அதிர்ஷ்டமான
அவங்க வெளிய போம்போது என்ன வ உள்ள வர சொல்லி தான் போவாங்க.
எதிர்த்தாப்ல அம்மா ஆமா.
ஓ,
அம்மா எதிர்த்தாப்ல வரணும். அப்பதான் அப்பா வெளிய போவாரு.
அது என்ன சண்டைகளா இருந்தாலும்
ஆமா. எ ஆ.
அப்படி ஒரு சண்டை வந்தது கிடையாது.
இல்ல, இல்ல. இன்ன நிஜமாவே சொல்றேன். அ இவங்க ரெண்டு பேரும் சண்ட போட்டு நாங்க பார்த்துக்கிட்டதே இல்ல. நிஜமாவே.
சண்டை அப்படி
அப்பா
நிஜமாவா?
வராது.
மரிக்கிற அந்த நாள் வரைக்கும், இவங்க ரெண்டு பேரும் அந்த ம பிற கணவன் மனைவி மாரி அடிச்சுக்கிறது, சண்ட போடுறது, அம்மா வீட்டுக்கு போறது, இவங்க ஒரு நாள் கூட அந்த மாரி <laughs> அதனால
<chuckles> என்ன வீட்டுக்கு அனுப்புனதே கிடையாது அவங்க.
ஓ,
சண்டையே கிடையாது. நாங்க வெவரம் தெரிஞ்சு அம்மா, அப்பா சண்ட போட்டாங்கங்கிறது நாங்க பார்த்ததே கிடையாது. அம்மா வந்து ரொம்ப அமைதி.
ஆ, ஓகே.
அதுதான் எல்லாத்துக்குமே. ஏன்னா அப்பா வந்து நெறைய மீட்டிங்ல சொல்லியிருக்காங்க. அப்பா வந்து ஊழியமும் பண்ணாங்க. சினிமா, அ அரசியல், அதுக்கப்புறம் இவாஞ்சலிஸ்ட் இல்லைங்களா?
ஆமாமா, திபாஜ், ஆமாமா
ஸோ அப்ப அந்த ஊழியங்கள்ல வந்து அம்மாவ சொல்வாங்க. என் பொண்டாட்டி மாரி இருங்க. பொ பெண்கள் எல்லாம் என் பொண்டாட்டி மாரி இருங்கன்னுவாங்க. என்னன்னு கேட்டாக்கா, இவங்க அக்கம் பக்கம் போய் கூட பேச மாட்டாங்க. இந்த நெய்பர்ஸ் வீடுங்க இருக்கும், பக்கத்து வீடுகள் இருக்கு அப்படின்னா, எல்லா பெண்களுக்குமே அதுதானே அந்த பக்கத்து வீட்ல வேலைய முடிச்சுட்டா போய் கதை பேசணும்.
ஆமா ஆமா. ஒரு ஒரு பதினொன்னு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா போய் பேசுறது.
ஆஹா. அ இவங்க வேலைய முடிச்சா கூட வீட்லயே தான் இருப்பாங்க. அப்படியே இவங்க போய் பேசினா கூட, அ ம அவங்க கேட்டுக்கிற கேட்க மட்டும் தான் செய்வாங்க. இவங்க ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க.
ஓ,
அ ஸோ அ அப்பா எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு குணமோ, இவங்களும் அதே போல ஒரு நல்ல ஒரு அதனால தான் ரெண்டு பேருக்கும் அது செட் ஆயிடுச்சு.
இப்போ அப்ப வேலை முடிச்சு ஸ்கூலுக்கோ இல்லை அவரு ஷூட்டிங்கோ போயிட்டாருன்னா வீட்டுல தனியா இருப்பீங்கல்ல, என்ன பண்ணுவீங்க?
ஆமா.
எனக்கு எனக்கு <laughs>
சும்மா ஏதாவது வேலை செய்து வேலை தான் செய்வேன். யாராவது வந்து அங்க வந்து பேசுவாங்க. என்கிட்ட வந்து பேசுவாங்க.
ஆ.
நான் போய் பேச மாட்டேன்.
நம்மளாம் இதுக்கு வம்புல மாட்டிக்கிட்டு
வம்பு. ஆமாம், ஒன்றுங்க அவங்க ஒன்று சொன்னால் நம்ம ஒன்று சொல்லணும். நம்ம அதை கேட்டு வேறு யார்கிட்ட எதுக்கு வம்புன்ட்டு பேச அதுதான் பேசாத இருந்துருவேன்.
அப்படியே போயிட்டு
இன்னைக்கு வரைக்கும் இங்கே கேட்டு அங்கே சொல்ல மாட்டேன், அங்கே கேட்டு இந்த பொம்பளை பிள்ளைங்கக்கிட்ட கூட இவ அதை சொன்னா அவள் இதை சொன்னான்னு நான் சொ இது வரைக்கும் சொல்லவும் மாட்டேன். கேட்டு இவ என்ன சொல்கிறான்னு கேட்டுக்குவேன், அவள் என்ன சொல் அதை கேட்டு மனசில் வச்சுக்குவேன்.
கேட்டுப்பீங்க. அந்த சீக்ரெட் மேக்கர்னு சொல்லுவாங்க, நம்பி சீக்ரெட்டா சொல்லுவாங்க.
ஆமாம், சொ சொல்லவே மாட்டேன்.
ரொம்ப, ரொம்ப.
உயிர் போனாலும் சொல்ல மாட்டேன்.
ஏ செம குவாலிட்டிங்க சீரியஸா.
சொல்லவே மாட்டாங்க. அ இப்போ நான் கூட ஏதாவது மனஸ்தாபத்தில பேசுறேன், இல்ல அக்கா பேசுறாங்க, இல்ல தங்கச்சியே ஏதோ மனஸ்தாபத்தில பேசுறாங்க.
அவங்கவுங்க மனசுல பேச தான் செய்வாங்க.
அ பேசுவாங்க. அது எல்லாமே கேட்டுக்குவாங்களே தவிர, இன்னைய வரைக்கும் நீ ஏன் அவகிட்ட அப்படி சொன்ன? நீ ஏன் இவகிட்ட இப்படி சொன்ன? அந்த மாரி ஒரு நாளும் கேட்டுக்க மாட்டாங்க. ஆனா ஒரே ஒரு குணம் தான் இவங்க கிட்ட இருந்து எனக்கு வந்துருச்சு. இப்ப அவங்க சொல்லும்போது அம் அம்மா சொன்னாங்கல்ல, எனக்கு பேச வராது அடிச்சிருவேன்ட்டுன்னு.
எது?
ஆ சொன்னாங்க.
கையில்.
ஓகே
நான் எனக்கு பேச வராது அடிச்சிருவேன்னு. நானும் அடிச்சிருவேன். எல்லாரையும் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குவேன். ஆமா. யாராவது என்கிட்ட வந்துட்டாங்கன்னா, அடி வாங்காம போமாட்டாங்க. ஒரு பிரச்சனை ஏதாவது வருதுன்னா, செம்ம அடி வச்சு வாங்குவேன். கர ஆமா.
உனக்கு
ரொம்ப நாளா எனக்கு அது புரியல. ஏன்னா நம்மளே யோசிப்போம்ல, <tsk> எதுக்கு நம்ம பேச வராங்க, நம்ம அடிக்கிறோம்?
சரி.
அப்படிங்கிற மாரி நெறைய நாள் நான் யோசிச்சிருக்கேன். அப்புறம் பார்த்தா இவங்க அந்த கேரக்டர். இவங்க கிட்ட இருந்து அப்படியே எனக்கும் அது எனக்கும்
அவங்க சொன்னதை கேட்டீங்களா தனியா? கையில என்ன கிடைக்குதோ தூக்கி அடிச்சிருவேன்.
ஆமாம், செருப்புனாலும் ஒரு அடி.
<laughs> ஆமா. அதேபோல அதெல்லாம் உண்ம. அப்பா எங்களலாம் அடிக்க வாயில கண்டிக்கிறதோட சரி.
இதுங்க.
இவங்க தான் அப்பா அதுவும் அப்பா ஊருக்கு போயிட்டா இவங்களுக்கு வரும் பாருங்க கொண்டாட்டம். எங்கள அடிச்சு ய அந்த அதெல்லாம் சேர்த்து வச்சு ஊருக்கு அப்பா ஊருக்கு போனதுக்கப்புறம் அடிப்பாங்க. நாங்க வெயிட் பண்ணுவோம். அப்பா எப்ப வருவாங்க? அம்மாவ போட்டு குடுக்கலான்னு சொல்லி வெயிட் பண்ண நாட்கள் எல்லாம் உண்டு.
இல்ல இது வித்தியாசமா இருக்கு. யூசுவலா வந்து இந்த பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு அப்படி என்ஜாய் பண்றது ஒண்ணு
<laughs> ஆமா,
ம்
இருக்கு.
ஆமா.
இங்க ரிவர்ஸா அவரு ஊருக்கு போயிட்டு என் புருஷன் ஊருக்கு போயிட்டா அடியே.
அ. ஆமா. அந்த மாரி அது அதுவரைக்கும் அவங்க பொறுமையா இருப்பாங்க அம்மா. ஆமா. அப்பா முன்ன அப்பா கிட்டலாம் வந்து அமைதி மாரி சொன்னாங்கல்ல, பயம் கிடையாது.
ஆ
அதெல்லாம் நூத்துக்கு நூறு உண்ம.
ஓகே ஓகே ஓகே.
மரியாதை ஜாஸ்தி.
இப்போ மூணு பொம்பளை பசங்க, அவர் ஆசைப்பட்ட மாதிரி பொம்பளை பசங்க. யார் அதிக செல்லம்?
அத அம்மாட்டயே கேளுங்களேன்.
யார் அதிக செல்லம்மா? மூணு பொம்பளை பசங்க.
மூணு பேரும் செல்லம் தான். அதில் கொஞ்சம்
ஆஹ் அப்படிலாம் இல்ல,
இவன் இவன்னா கொஞ்சம் அவங்க அம்மா மாதிரின்னு ரொம்ப பிடிக்கும்.
அதிகம். அக்கா கோச்சுக்க மாட்டாங்களா? தங்கச்சி கோச்சு
இல்ல என்ன கேக்குவாங்க.
மூணு பேர் மூணு பேருக்கிட்டே செல்லம் தான் இருந்தாலும் இவகிட்ட கொஞ்சம் கூடுதல்.
அதிகம். அது ஏன் அதிகம்? அது கேட்டிருக்கீங்களா?
அது தெரியாது.
இல்ல நிஜமா எனக்கு தெரியல.
இல்ல யூசுவலா கடைக்குட்டி மேல
ஏன் அப்பா
அவங்க அம்மா மாதிரி இருக்கிறாளாம்.
அதிக பாசம்
இல்ல அதுதான் ரீசன். ஏன்னா எனக்கும் எனக்குமே அது உண்டு. மூணு பேர்கிட்டயுமே வந்து சரிசமமான அன்பு தான். ஆனா ஒரு பெர்சன்டே ஒரு பெர்சன்ட் என் கூட அதிகமா இருக்கும்.
கொஞ்சம் தூக்கம்.
ஆனா ஏன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் வந்து என்னன்னா, என்ன அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க அப்பா. மக் அம்மா, அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. தா தாழக்குடியாள் அப்படின்லாம் சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த ஊர் இதெல்லாம் வச்சு.
ஓ
அப்பதான் தெரியும். அம் அவங்க அம்மா மாரி நான் இருக்கேன். அ பாட்டி மாரி. அதான் ஹைட்டு, வெயிட்டு எல்லாமே நான் பாட்டி மாரி.
அப்பா பத்த
ஓகே
அ சோ அதனால அவங்க அம்மா மாரி நான் இருந்ததுனால அந்த பாசம் போல இருக்கு.
ஓகே. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எனக்கு ஆச்சரியமாகவும் இருந்தது. Because நீங்க எழுதின ஒரு வாக்கியம், மகள்கள் ம- நீங்க டிசைட் பண்ணி மெமோரியல்ல, அதாவது கல்லறையில சாருக்கு நீங்க எழுதின அந்த ஒரு வாக்கியம், அது அம்மாவுக்கு தெரியுமா?
ஆ தெரியும். அதாம்மா. ஆ இப்போ இந்த இங்க எல்லாம் உங்க ர- சிரிப்பை ரசிச்சுட்டாங்க. இனி வந்து அது கடவுளுக்கான நேரம் உங்கள் சிரிப்பை அப்படின்ட்டு நம்ம கல்லறையில
ம்.
சாரோட கல்லறையில எழுதியிருக்காங்க.
எழுதியிருக்கோம்ல, அ அத பத்தி கேக்குறாங்க.
ஆமாமா. ஓ!
அது ஏன் ஏன் அது அப்படியே யோசிச்சீங்க? யோசிச்சதுன்னு இல்ல, அதான் உண்மையும் கூட.
கண்டிப்பா.
அந்த ஒரு
அது அப்பா இறந்த டைம்ல ஒருவர் அது யாரோ எழுதியிருந்தாங்க. அது யாருன்னு எங்களுக்கு தெரியல.
ஒரு சோசியல் மீடியால ஆ ஓகே
அ ஒரு ஆமா. ஏதோ ஒரு Facebookல தான் வந்திருந்ததுன்னு நெனைக்கிறேன் நானு. அப்ப அத பார்க்கும் பொழுது தான் அது நிஜமா சொல்லணும்னா, அது அப்படியே மனசுல அது ரொம்ப பதிஞ்சு, இல்ல எவ்ளோ ஒரு உண்மையான ஒரு வார்த்தைகள் இல்லையா?
பதிஞ்சிருச்சு.
ஸோ அத தான் வந்து தங்கை அது ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
ஆ
அப்பாவுடைய கல்லறையில அத கண்டிப்பா எழுதணும்னு சொல்லிட்டு தான் அப்பா கல்லறையில அது எழுதுனது.
அண்ட் நீங்க இப்போ உங்களோட இன்டர்வியூஸ் நாங்க வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். அம்மா இப்பதான் ஃபர்ஸ்ட் வராங்க. அக்கா இருக்கட்டும் தங்கச்சியா இருக்கட்டும், ஏய் என்ன இதெல்லாம் சொல்லிட்ட அப்படி மாதிரி ஏதாவது <laughs> சிரிக்கிறாங்க.
ஆ ஆமா.
அம்மா என்ன நடந்துச்சு?
இருக்குது, இருக்குது.
அதாவது அ ஆக்சுவலா என்ன ஆச்சுன்னா, இப்போ இன்டர்வியூ க கடவுள் கிருபையில இப்போ நெறைய இன்டர்வியூ நான் போயிட்டு வந்தேன் இல்லைங்களா? என்ன ஒரு இஷ்யூஸ் வந்ததுன்னா, நான் வந்து அப்பா கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க நான் நெறைய இடத்துல நான் சொல்லிட்டேன். அது ஏன் சொல்றேங்கிற மாரி தான் வந்தது. இப்போ கார்ல வரும்போது கூட அத கொஞ்சம் ஆமா பேசிட்டு வந்தோம்.
ஓ ஓ ஓ, ஓ.
அப்போ என்னன்னா, நாங்க அப் எந்த இன்டர்வியூலயுமே அப்பா கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லல. ஓகேங்களா? ஏன்னா, ஆ எல்லாரும் அப்படி சொல்லிட்டாங்க. அது ஏன் சொன்னாங்க? அப்பா இறந்த நேரத்துல வந்து நெறைய பார்த்தீங்கன்னா, அ இந்த மாரி YouTubeலலாம் கூட நெறைய நீங்க எடுத்து பாருங்க. kumarimuthu இப்படி கஷ்டப்பட்டாரு, அப்படி கஷ்டப்பட்டாருன்னு சொல்லி தான் நெறைய வந்தது.
அது போடுவாங்க. மே யா யா யா
அப்போ எனக்கு அந்த கேள்வி அவங்க கேட்குறாங்க. அ இந்த மாரி அப்பா கஷ்டப்பட்டாராமே அப்படின்னு கேட்கும்போது, அப்பதான் நான் சொல்றேன், அவர் கஷ்டப்படல.
ம்
அவரு கஷ்டப்பட்டதுக்கு காரணம் வந்து தான தர்மங்கள் பண்ணது. இப்ப அம்மா சொன்னாங்க இல்லையா?
அம்மா சொன்னாங்க
எல்லாத்தையும் குடுத்துருவாங்க. அம்மாக்கும், அப்பாக்கும் ஒரு பிர சண்டை வருது. சண்டை க- அது கூட சண்டை கிடையாது. கேட்கிற விதம் ஒரு கான்வர்சேஷன் தான்.
ஒரு சின்ன வாக்குவாதம்.
அது ஆமா. அது வந்து கான்வர்ச ஏ ஏன் குடுக்குறீங்கன்னு வருது இல்லையா?
ம்.
அந்த மாரி அப்பா எல்லாத்தையும் குடுத்துட்டாங்க. தனக்குன்னு வைக்காம, த மனைவிக்குன்னு வைக்காம, பிள்ளைகளுக்குன்னு கூட எதுவும் சேர்த்து வைக்காம, அப்பா எல்லாத்தையும் குடுத்துட்டாங்க. சோ, அதனால அவர் கஷ்டப்படல.
இப்போ ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கிறாங்க விற்க. ஏமாந்த கோந்த கோழி ஏமாந்தவங்க. எங்கே அங்கே என்னந்த சாமி கோயில் பேர் என்ன பேர்?
மேல்மருவத்தூர்.
மேல்மருவத்தூர் தாண்டி ஒருத்தவங்க ஏமாற்றி வாங்கி கொடுத்துட்டாங்க. நாலரை ரெண்டரை கிரவுண்டு, அதை விற்க முடியாத கிடக்குது.
அந்த மாரி ஆமா.
ஓ
ஏன்னா ஏமாத்தி அப்பா ஏமாந்துருவாங்க.
ஏமாத்திருவாங்க.
ரொம்ப ஏ ஏ ஏமாந்து போற குணம் ஜாஸ்தி. அதனாலயும் ஏமாந்தும் குடுத்துட்டு வந்துருவாங்க பணத்த. யாராவது கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னா தூக்கி குடுத்துருவாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலருந்து நான் அப்பாவ அப்படிதான் நான் பார்க்குறேன். அப்பா சொல்ற விஷயங்களும் அப்படிதான் சொல்வாங்க. அ அவரு எல்லாருக்குமே எல்லாத்தையும் குடுத்துருவாரு அப்படின்னு.
ஆ
அதனால தான் நான் தெளிவா அத நான் பதிவு பண்ணேன். ஏன்னா வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா, அவர் எல்லாத்தையும் குடுத்துட்டாரு. அது சந்தோஷம் தானே! நான் அத தான் நான் பதிவு பண்றேன். மிகப்பெரிய கோட்டீஸ்வரனா இருக்கட்டும், நீங்க போய் ஒரு நூறு ரூபாய் கேளுங்களேன், வாங்கிருவீங்களா?
இங்க
முடியாது. அதுக்கு ஆயிரம் காரணம் கேட்பாங்கல்ல. எதுக்கு? ஏன் வேணும்? எதுக்கு வேணும்? இல்ல இருந்தா கூட அப்புறம் வான்னு சொல்லி அனுப்புவாங்க.
அவங்க மொழியில ப்ராசஸ் அப்படிம்பாங்க.
ஆனா அப்பா கிட்ட அப்படி கிடையாது. வந்து நீங்க சோகமா முகத்த வச்சீங்கனாலே போதும்.
யாரு வந்தாலும்.
யாரு வந்தாலும் சோகமா முகத்த வச்சீங்கன்னா போதும். அவ்வளோதான். எனக்கு இப்ப கூட நெறைய பேரு எனக்கு சொன்ன ஒரு விஷயம், ஒருத்தவங்க இருக்காங்க. நான் எ என் யாரு என்ன ஏதுன்னுலாம் நான் சொல்ல விரும்பல.
ஏ.
அப்பா ஊழியத்துக்கு போகும்போது அவங்க வந்து என்னுடைய கணவருக்கு உடல்நிலை முடியல அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. கணவருக்கு உடல்நிலை முடியலன்னு கூட்டிட்டு வந்து காமிச்சிருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
ஓகேங்களா? இவரு ஊழியத்துக்கு போய் அந்த குடும்பத்த பார்த்துட்டாரு. ரெண்டு பெண் பிள்ளைகள். இப்ப கணவர் வந்து வேல செய்ய முடியாது. அப்ப அவங்க எப்படி வேலை செய்வாங்கன்ட்டு அந்த ரெண்டு பெண் பிள்ளைகள அப்பா படிக்க வச்சாரு. டிகிரி வரைக்கும்.
ஓ!
மாசம் மாசம் பணம் வேற அனுப்புவாரு. மாசம் மாசம் அவருடைய ம மருத்துவ செலவுக்கும், அந்த வீட்டோட எல்லா தேவைகளுக்கும். அப்போ ஒரு குடும்பத்தையே அவர் பாதுகாக்கிறாரு.
இல்ல எனக்கு அதுதான்.
புரியுதுங்களா?
இப்போ குடும்பத்துல இப்ப அவரு நடிச்சாரு அப்படிங்கிறவும், மூணு பெண் பிள்ளைகள் தாண்டி அப்ப அங்கேயும் செஞ்சிருக்காரு அப்படின்னா அதான், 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 அதான்.
அது ஒண்ணு. இப்ப நான் ஒரு உதாரணம் தான் சொல்றேன். இத மாரி அத்தன பேருக்கும்.
இப்போ மாதிரி சம்பளம் அப்போ அப்போ கிடையாது. இவங்க நடிக்கும்போது பத்தாயிரம் அஞ்சாயிரம் அந்த மாதிரி தானே கொடுத்தாங்க. இவங்க அதுலேயும் ஏமாறுவாங்க.
அதுலி அதுலயும்
அவங்க ஒரு இடம் அதே தான் சொன்ன மாதிரி இடம் கூட வந்து அப்பாவ ஏமாத்தி தான் இது பண்ணாங்க. அது வந்து சேல் ஆகவே இல்ல. அது அப்படியே தான் இருக்கு.
சரி.
அது ரே பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷம் ஆச்சு வாங்கி.
அவ அவரு வாங்குனது அது ஒண்ணு தான். அத கூட ஏமாத்திட்டாங்க. ஸோ அந்த மாரி தான் ஏமாந்து அவரு சில சில எல்லாரையுமே நம்பி பண்ற சில விஷயங்கள் தான்.
அது ஒண்ணு இருக்கும்.
ஆனா எங்களுக்கு அதான் கேட்குறாங்க, நீங்க வருத்தப்படுவீங்களான்னு. எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்ல. கடவுள் கிருபையில நாங்க எல்லாமே நல்லா இருக்கோம். இப்ப என்னுடைய பையன் லண்டன்ல இருக்கான். கடவுள் கிருபையில அவன் வந்து லண்டன்ல இருக்கான். இப்ப சின்ன பையனும் லண்டனுக்கு தான் இப்போ செப்டம்பர் இன்டேக்கு. ஸோ தங்கச்சி பிள்ளைங்க எல்லாம் இப்போ லயோலால ப சின்ன ப பெரியவனுக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
அதே போல அக்கா பிள்ளைங்களும் வெல் செட்டில்டு. ஸோ நாங்க எல்லாமே நல்லா இருக்கோம் இல்லையா?
ஓகே.
பணம் இல்லங்கிறது எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்ல. அவர் எதுவும் சேர்க்கலங்கிறது எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது.
Financially we are கவலையும் இல்ல.
எனக்கு என்ன பொறுத்தவரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த மாரி யாரும் தான தர்மம் செய்ய முடியாது.
ஓகே.
தர்மங்கள் செய்யவே நான் இப்பவும் நான் சேலஞ்ச் பண்ணுவேன். செய்ய முடியாது.
அதான் சொன்னாங்க. இந்த ட்ரஸ்ட் நீங்க சொன்னீங்க இல்லையா?
ம். ஆ ட்ரஸ்ட் வந்து ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணாங்க.
ட்ரஸ்ட் மேட்டர் வந்து
ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் என்னன்னா, இந்த மாரி அது கூட ட்ரஸ்ட் அவங்க எதுக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா, ட்ரஸ்ட் எதுக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா, ஆ அதுவும் உதவி பண்றதுக்கு தான் ஓப்பன் பண்ணாங்க.
சிரிக்கிறீங்க. ஓகே. அ. ஆமா, ஆமா.
ம்.
ஓகேங்களா? உதவி பண்றதுக்காகன்னு ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஆ.
ஆ எல்லாம் இது பண்ணி அந்த எயிட்டி ஜின்லாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் வாங்கிட்டாங்க. எல்லாமே வாங்கிட்டாங்க. புண்ணியம் ட்ரஸ்ட், அம்மாவுடைய புண்ணியவதி புண்ணியம் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி புண்ணிய பேரும் வச்சாச்சு.
ஆஹா! ஓகே.
அதுல வந்து இந்த சேர்க்கும்போது நான் வந்து செக்ரட்டரி அதுல. ஓகேங்களா? ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டு, நான் என்ன நெனைக்கிறேன், அப்பா ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இனி அப்பாக்கு தெரிஞ்ச அந்த ஃபாரின் ஃப்ர ஃபாரின்ல அந்த ஃபண்ட் கலெக்ட்
ஃபண்ட் வரும்.
அப்போந்தான் நிறுத்துனதே ஃபாரின்லேருந்து.
பண்ணுவ ஃப ஃப ஃபண்ட் வரும் அப்படிதானே நம்ம நெனைப்போம். அப்படிதான் நான் நெனைச்சேன்.
ஆ, ஆ, ஆ.
ஸோ அந்த ஃபண்டெல்லாம் அப்பா கலெக்ட் பண்ணி இவரு இவரு உதவி பண்ணது பத்தாம, இப்ப ஃபண்டெல்லாம் கலெக்ட் பண்ணி வேற உதவி பண்ண போறா போறாரு அப்படின்னு தான் நெனைச்சேன்.
ஒரு பெரிய விஷயம் அது.
போக போக பார்க்குறோம் அந்த ட்ரஸ்ட்ல ஏதாவது பணம் வரும், பணம் வரும்னா ஒரு பணம் வரல. இவரே என்ன பண்றது? சம்பாதிக்க வேண்டியது. இவரு சம்பாதி ம கிறிஸ்டியன் மீட்டிங் போறாரு, ம் அரசியல் மீட்டிங் போறாரு. இதுல வர பைசாவெல்லாம் என்ன பண்றது? அம்மா சொன்ன மாரி உண்டியல்ல போட்டுட்டு அப்புறம் பேங்க்ல போடுற அந்த ட்ரஸ்ட் பேங்க்ல போட வேண்டியது. பேங்க்ல போட்டு அதுலருந்து செக் எழுதுவாரு. இந்த இந்த குடும்பத்துக்கு இத்தன ஆயிரம், இத்தன ஆயிரம், இத்தன ஆயிரம்னு எல்லா குடும்பங்களுக்கும். அப்ப கூட வந்து அம்மாக்கு குடுக்கணும், பிள்ளைகளுக்குன்னு அவருக்கு தோணவே இல்ல.
எனக்கு மளிகைக்கு காசு கொடுப்பாங்க.
அ ஆமா.
அதில் நான் ஒரு மூணாயிரம் ரெண்டாயிரம் எடுத்து லலிதாவில் சீட்டு கட்டுவேன்.
ஓ!
<laughs> ஆமா. அம்மா வந்து ரொம்ப சிக்கனமா அதெல்லாம் செஞ்சாங்க.
இல்ல அது ஆசை இருக்கும்ல. இப்ப நகை எடுக்கிறது, புடவை எடுக்கிறது.
இல்ல, இல்ல. அதெல்லாம் அப்பா நிஜமா சொல்றேன்.
நகை வாங்கி தந்தது கிடையாது.
அப்பா செஞ் செ- செஞ்சதே இல்ல.
ஓஹோ!
எப்படி செ- எப்படி முடியாதுல்ல. அவர் எல்லாருக்குமே இரக்கப்பட்டு, இரக்கப்பட்டு எல்லாத்தையும் குடுக்கும்போது, அதனால இவங்க வந்து பைசா சேர்த்து வச்சு இவங்க வாங்குன நகைகள் தான். கண்டிப்பா.
சீரியஸாவா?
உண்மையா, உண்மையா. இதோ அம்மா தான் இருக்காங்களே.
ஓ! <laughs> இல்ல இல்ல நான் ஓப்பனா கேட்கிறேன்.
ஸோ இவங்க என்ன
இப்போ அ நெறைய படங்கள்ல பார்த்தது, ரியல் லைஃப்ல நான் கேள்விப்பட்டத வச்சு நான் கேட்கிறேன். இப்போ பெண்கள் தன்னோட அப்பா, அம்மா அ நான் கல்யாணம் பண்ணி போறேன்னா, எனக்கு இத்தன சவரன் நகை செஞ்சு குடுக்கணும். இத்தன ச இத்தன இத்தனாயிரம் வந்து பணம் எனக்கு குடுக்கணும் அப்படிங்கிறது, அது யூசுவலா இருக்கும் இல்லையா? அது உங்களுக்கு அந்த ஒரு சின்ன இது கூட இருந்தது இல்லையா?
இல்ல. அவங்க என்ன கு- போட்டாங்க, அப்பாக்கு அப்- என்ன போடணும்னு முடிவு பண்ண அதுதான். அது நாங்க வந்து இவ்ளோதான் வேணும்.
நீங்க எதுவும் கேட்டுக்கிறது?
ஆஹாஹா! எதுவுமே கிடை ஆனா அப்பா இன்னொன்னும் பதிவு பண்ணணும்.
Okay, okay.
என்னன்னா
இருபத்தஞ்சி பவுன் இவளுக்கு இருபத்தஞ்சி அவளுக்கு இருபத்தஞ்சி போட்டாங்க.
அப்போ அந்த டைம் இது பண்ணும்போது போட்டாங்க.
ஓ!
அ என்னன்னா, அவரு இருபத்தஞ்சு பவுன் போட்டா அதுக்கு மேலேயே எங்களுக்கு செஞ்சுட்டாரு.
ம்.
ஏன்னா, எங்கள அவர் மரிக்கும் வரைக்கும் அவர் தான் பார்த்தாரு.
Okay, okay.
அ நான் உண்மையாவே நிஜமா சொல்றேன்.
மூணு குடும்பத்தையும்
மூணு குடும்பம் நாங்க எல்லாம் நாலு குடும்பம் அண்ணனோட சேர்த்து.
நான் அவனோட சேர்த்து.
நாங்க எல்லாம் அங்க தான் வந்துருவோம். ஆ இவங்க ஆனா அம்மாவையும் நான் நிஜமா நான் சொல்லணும். ஆ நான்லாம் வேலையே செய்ய மாட்டேன். நான்லாம் வந்து போனேன்னா அப்படி அம்மா காஃபி அப்படின்னா, அம்மா காஃபி கொண்டு வந்து குடுப்பாங்க.
<laughs> ஆமா. <laughs>
அந்த காஃபிய குடிச்சிட்டு நான் எடுத்துட்டு கொண்டு கொடு போக மாட்டேன்.
சரி.
அம்மா தான் எடு அம்மா தான் வந்து எடுப்பாங்க. வீட்ல வேலைக்காரங்க அப்படியும் கிடையாது.
ஆ.
வேலை செய்றவங்களும் கிடையாது. அம்மா தான் செய்வாங்க. எல்லா வேலையும் அவங்க தான் செய்வாங்க.
ஃபுல்லா.
சமையல் முதற்கொண்டு பாத்திரம் தேய்க்கிறதுலேருந்து எல்லாமே அவங்க தான் செஞ்சுக்குவாங்க. வெளி ஆட்கள் யாருமே கிடையாது.
ம்.
அந்த மாதிரி அ நாங்க எல்லாருமே வந்து கல்யாணம் ஆனா கூட வந்து அக்கம் பக்கத்துல எல்லாரும் சொல்லுவாங்க. அதான் பொ பொம்பள பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி குடுத்துட்டியே, அ அனுப்ப வேண்டியதானே அவங்க வீட்டுக்குன்னுவாங்க. ஆனா, அப்ப கூட இவங்களும் ஒரு வார்த்தை எங்கள வந்து சொல்ல மாட்டாங்க. அப்பாவும் எங்கள ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாரு. அந்த மாரி அவரு எங்கள நல்லா அவர் மரிக்கும் வரைக்கும் எ சொல்லுவாங்கல்ல, அவரு இல் அ மகாராஜா, ராஜான்னா நாங்கலாம் இளவரசிகள். அ இவங்க ராணி. அந்த மாரி தான் எங்கள பார்த்துக்கிட்டாரு.
<laughs> மகாராணி.
மகாராணி.
<laughs>
மகாராணி, நாங்க இளவரசிகள். அப்படிதான் பார்த்துக்கிட்டாரு.
ஆ.
அவர மாதிரி யாரும் பார்த்துக்கவே முடியாது.
சூப்பர்ங்க. இத கேட்கறதுக்கு.
ம்.
அந்த அன்பு இருந்திருக்கும் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
மக்கள் அன்பு இருந்திருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
Kalaignar அவர்கள் மேல kumarimuthu சாருக்கு வந்து ஒரு ஒரு அலாதி ஒரு பிரியம் இருக்கு. அது வந்து அம்மா சொன்னாங்க.
ஆமா.
நான் இங்க உட்கார்ந்தேன், முல்ல அங்க உட்கார்ந்தது.
ஆமாம், இதே மாதிரி சேர்ந்தா இருந்தது அங்கேயும்.
ஆமா.
சொல்லும் போதே பார்த்தீங்களா?
எனக்கு
சினிமா தானே வேண்டான்னு சொன்னாங்க. அரசியல்லாவது இந்த மாரி அவங்க இவங்க எவ்ளோ முக்கியமான ஒரு நபர்கள் இல்லையா?
க நபர் ஆ,
சோ அவங்கள க மீட் பண்ண கூட அப்பா கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஆனா ஒரே ஒரு முறை எனக்கு அது அமைஞ்சது.
சூப்பர் பொண்ணு பாருங்க, பேரனுங்க பொண்டாட்டி.
ஆ.
அப்படி இருந்தாங்கன்னா ஒரு குடும்பத்துலேயும் கஷ்டம் நஷ்டம் ஒன்றும் வராது. எனக்கு ரொம்ப பிடிக்கும்
ஆ, ஆ.
பத்தி கேளுங்களேன்.
அந்த
அதுதான், அதுதான் கேட்க வரேன்.
அ
அதுதான்
உண்மை
கேளுங்களேன்.
கேட்க வரேன்.
உண்மையை சொல்லணும்ல, உண்மையை சொல்லணும்ல.
ஆ, ஆ, ஆ.
<laughs>